Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு health tips பார்த்தீங்கன்னா பச்சை குடைமிளகாயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்மளுடைய சமையல் அறையில் அன்றாடம் நம்ம வந்து நார்மலாக இப்போ பயன்படுத்தி கொண்டு வருகிற ஒரு காய் தான். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ நன்மைகள் அடங்கியிருக்கு. இதனுடைய சுவையும் நன்றாக இருக்கும். இதனுடைய கலர் பார்த்தீங்கன்னாலே நல்லா க்ரீன் கலரில் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் வந்து எல்லோ கலர், ரெட் கலரும் இருக்குது. நம்ம இன்னைக்கு பச்சை குடை மிளகாயை பற்றி தான் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் இருக்கிற விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதில் இருக்கிற மருத்துவ நன்மைகள் என்னன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்க இந்த சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நம்ம ஸ்கின் வந்து டேமேஜ் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம வெயிலெல்லாம் போகும்போது நம்மளுக்கு வந்து ஸ்கின் வந்து ப்ராப்ளம் நிறைய ஆகும். இந்த kudaimilagai பார்த்தீங்கன்னா சன் டேமேஜ்ல இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணுது. அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய முடி வளர்ச்சிக்கும் சர்மம் வந்து சீரான நன்மைகளை பெறுவதற்கும் இந்த இதுல இருக்கிற விட்டமின் ஏஓ இயோ நம்மளுக்கு வந்து ரொம்ப உதவியா இருக்கு. அதாவது ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே போல இதுல விட்டமின் ஏ இருக்கிறதால நம்மளுக்கு வந்து கண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறதுக்கு இந்த kudaimilagai வந்து ரொம்ப உதவியா இருக்கு. அது மட்டும் கிடையாது, இதுல இருக்கிற பொட்டாசியம், ஃபைபர்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இதயம் வந்து ஆரோக்கியமா செயல்படுவதற்கு உதவி பண்ணுது. இந்த kudaimilagai விட்டமின் சி அதிகம் இருக்கிறதால நம்மளுடைய இம்யூனிட்டி பூஸ்டை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணுது. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல வந்து லோ கலோரிஸும் ஹை ஃபைபரும் இருக்கிறதால நம்ம வெயிட் லாஸுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ இதை வந்து நம்மளுடைய டயட்ல வந்து அன்றாட பயன்படுத்தி கொண்டு வரலாம். இது வந்து ஒரு டயட் ஃப்ரெண்ட்லியான ஒரு காய் தான். இந்த kudaimilagai பயன்படுத்தி நம்ம வந்து சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். அது மட்டும் கிடையாது, வெஜிடபிள் புலாவ் மாதிரி செய்யலாம். ஃப்ரைட் ரைஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். சப்ஜி போன்றவற்றிற்கும் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்டஃப்டு kudaimilagai வச்சும் நம்ம வந்து க்ரியேட்டிவாக ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். இதை வந்து சாண்ட்விட்ஜ், பீஸா இதிலெல்லாம் டாப்பிங்ஸாகவும் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த kudaimilagai வந்து முழுமையாக வெந்து சாப்பிட்றதை விட மீடியம் ஹீட்டில் வந்து குக் பண்ணி சாப்பிடும்போது இதில் இருக்கிற சத்துக்கள் முழுசாக நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம பார்க்கறதுக்கு வெறும் இது ஒரு பச்சை காய்கறி மாதிரி தெரிஞ்சாலும் பச்சை குடை மிளகாயில இருக்கிற சத்துக்களும் நன்மைகளும் உண்மையிலேயே சொல்லணும்னா ரொம்ப அசத்தலானது. அதனால இனிமே சமைக்கும்போது பச்சை குடை மிளகாயை தவிர்க்காம சமையல்ல சேர்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய இயற்கை உணவு பயன்களும் உங்களுக்கு வரப்போகுது. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.